குரூப்பிசம் என்ன சொல்றது அதை அப்படியே டப்பா காப்பி அடிப்பார். இப்போ ரொம்ப தெளிவாக விக்ரம பகச்சிக்கவே கூடாது, அந்த கனி குரூப்பை பகச்சிக்கவே கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காரு. அதனால அவர் என்ன சொல்றாருன்னா வந்து சாண்ட்ராவையும் வந்து பாருவையும் சொல்றாரு. பாருவை சொல்றது வந்து சொல்றதே கேட்கறது இல்லை, அந்த மைக் விஷயங்கள் எதுவுமே சொல்றது கேட்கறல அப்படின்னாக்கா அப்போ கமருதீன் உன் ஃப்ரெண்டு மட்டும் சொல்றதை கேட்கறானா, நீ அப்படியே நீ சொல்றிய நல்ல இதுவாக பேசாத செய்யாத அப்படின்னு அவன் சொல்றதை கேட்கறான். அந்த மைக் விஷயங்கள்னு வச்சா அந்த மைக் விஷயங்கள் உன் ஃப்ரெண்டும் தானே இருக்கான், அப்போ ரெண்டு பேரும் சேர்த்து பண்ண வேண்டிய, ஏன் உன் ஃப்ரெண்டு மட்டும் பண்ண மாட்டேங்கிற, அப்புறம் ஏன் அதுக்குள்ள நீ போற அந்த இதுக்குள்ள அப்படின்னு சொல்லும்போது அவன் விக்ரம் வந்துட்டு வந்து எஃப்ஜேவை சொன்னது, அதுக்கப்புறம் பார்வை சொன்னது, நானும் கேம் ஆடுறேன் அப்படின்னு. எஃப்ஜேவை எதுக்கு அவன் விக்ரம் சொன்னா சொல்ல மாட்டான்றது. அப்போ அப்படி பார்த்தா குரூப்பிசம்குள்ள வந்து எஃப்ஜே விக்ரம் சொல்லியிருக்க கூடாதுன்னு நீங்க கேள்வி கேட்குறான். ஏன்னா எஃப்ஜேவை வந்து வீட்டில் இருந்த ஹோஸ்ட் திட்டிட்டாரு. அப்போ அவனோட அந்த கேஸ் விஷயங்களை எடுத்தது இவனுக்கும் அந்த அடி விழுந்துச்சு அப்படின்னா அவனுக்கு இவன் சப்போர்ட் பண்ணா இவன் கேம் பாதிக்கணும், இல்லை தன்னை நல்லவனா காமிச்சிட்டு எஃப்ஜேவை போட்டு விடுறதுக்குன்னு தான் அவன் பண்ணானே தவிர இந்த குரூப்பிசம்குள்ள இன்னொரு விஷயங்கள் இருக்கு. இவங்கக்குள்ளேயே வந்து Nominate பண்ணிக்க மாட்டாங்க, வெளியால் யாரையாச்சும் பண்ணி தான் தள்ளி விட பார்ப்பாங்க. லாஸ்ட்டாக 4-5 பேர் இவங்க மிச்சம் இருக்கும்போது நமக்குள்ள அடிச்சுக்கலாம்னு சொல்லுவாங்க. இது முதல்ல இருந்தே அந்த சபரியோட ஸ்ட்ராட்டஜி கெமி இருக்கும்போதே அவன் அதை தான் சொல்லியிருப்பான், விக்ரமா அதை தான் சொல்றான். நேற்று சாண்ட்ராவும் அமித்தும் இதை உட்காந்து பேசுறாங்க. வியானா வந்து ஒரு இடத்துல விக்ரம Nominate பண்ணியிருப்பாங்க. அப்போ ஏன் பண்ணேன்னு வியானா கிட்ட விக்ரம் கேட்கப்போ இந்த மாதிரி வந்து ஆமாம் எனக்கு தோணுச்சு பண்ண இந்த மாதிரி விஷயங்கள், ஏன்னா ஒரு வாரம் ஃபுல்லாக அவங்களை எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருந்தாங்க விக்ரம் வியானான்னு சொல்லும்போது நமக்குள்ளே இப்பயே அடிச்சுக்கணும், அதெல்லாம் நீ பண்ணாத, நீ ஏன் இதை பண்ண, நம்ம வந்து மற்றவங்களெல்லாம் வெளில தள்ளிட்டு அதுக்கப்புறம் நம்ம 4-5 பேர் இருப்போம்னா அதுக்கப்புறம் நமக்குள்ளே அடிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விக்ரம் வியானா கிட்ட சொன்னதை சாண்ட்ரா அமித் கிட்ட சொல்றாங்க. அப்போ இது தப்பு தானே, அது எப்படி நாமினேஷன்ல அப்படி பண்ணும்போது ஆமா அவங்க அப்படிதான் பண்றாங்க அந்த குரூப்பிசம்குள்ளனா இதை தான் முதல்ல இருந்து பண்றாங்க. ரம்யாவை இதை தான் ஜெயிலில் சொல்லியிருப்பா, அந்த கனி குரூப் அவங்களுக்குள்ள அடிச்சிக்கவே மாட்டாங்க, இப்போதைக்கு இவங்களுக்குள்ளேயே வந்து மற்றவங்களை வெளில தள்ளுறதை பார்ப்பாங்க. இதே மாதிரி தான் ஒயில்டு கார்டாக உள்ள சாண்டால வரும்போது கூட அப்போ Nominate பண்ண வெளில இருந்து ஒரு 4 பேர் கிடச்சிட்டாங்க பண்ணலாம் அப்படின்னும் போது இவங்களுக்குள்ள அடிச்சுக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லும்போது இந்த விக்ரம வியானா சொன்னதுக்கு தான் அவங்க வந்து பண்ணாங்க. அதே மாதிரி ரம்யா அந்த குரூப்ல இருந்து போனதுக்கு ரம்யாவை தள்ளி வச்சாங்க. இப்போ எஃப்ஜே அந்த கேட்டகரியில வந்துட்டான். எஃப்ஜே வந்து அதே மாதிரி வீக்கெண்ட்ல யாராச்சும் இவங்க குரூப்ல இருக்கவங்களை வந்து ஹோஸ்ட் திட்டாங்கன்னா அவங்களுக்கு எதிராக Nominate பண்ற மாதிரி ஒரு சீனை போடுவாங்க. அவங்க போறாங்க போல அப்படிங்கிறது வேற. ஆனா இவங்க குரூப்ல இருந்து நாங்க வந்து குரூப்பிசம் இல்லப்பா, இப்படி திட்டு வாங்கினவங்க கிட்ட இப்படி தப்பு செஞ்சவங்க கூட நாங்க சேரலப்பா அப்படின்னு ஒரு சீன் போறதுக்காக Nominate பண்ணது தான் வந்து விக்ரமோ எஃப்ஜேவை பண்ணது அப்படின்னு சொல்லும்போது எஃப்ஜேக்கு 4 ஓட்டு, சாண்ட்ராக்கு 3, சாண்ட்ராக்கு 5 ஓட்டுன்னு நினைக்கிறேன், எஃப்ஜேக்கு 4 ஓட்டு, அப்புறம் வந்து பாருக்கு 3 ஓட்டு அப்படின்னு சொல்லும்போது டே அது ஓப்பன் நாமினேஷன், ஒரு ஓட்டு போட்டாலே வந்துருவாங்க. இந்த இடத்துல ஸ்மார்ட்டா ப்ளே பண்ணது பாரு மட்டும்தான். கனியும் தூக்கி உள்ள போட்டா, அரோராவையும் தூக்கி உள்ள போட்டா. அதுக்கப்புறம் எஃப்ஜே வந்து இது ஒருத்தர் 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 மேல இருக்க கோவத்தை காட்டுற அப்படின்னும் போது எஃப்ஜே சபரியை சொன்னது, சபரி எஃப்ஜே சொன்னது மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டது. அதே வைஸ் வர்சா அமித் திவ்யா, அமித் ஆதிரை அதுவும் அங்க வந்துருச்சு. சுபிக்ஷா வந்துட்டு சபரியை சொன்னது அப்படின்னு சொல்லும்போது சுபிக்ஷாவை எஃப்ஜே சொன்னது அப்படின்னு அங்கங்க கொஞ்சம் அந்த பர்சனல் வெஞ்சன்ஸ் அந்த கோவம் ஒன்று ஒன்று வந்ததுனால இந்த 4 பேர் வந்தாங்க. முக்கியமா அந்த கேம்ல சூப்பரா ஸ்மார்ட்டா ப்ளே பண்ணது பாரு மட்டும்தான். இல்லைன்னா கனியும் தப்பிச்சிருப்பாங்க, அரோராவும் தப்பிச்சிருப்பாங்க. அந்த ஒரு ஓட்டு ஏன்னா ஓப்பன் நாமினேஷன் ஒரு ஓட்டு போட்டாலே வந்துருவாங்க, அதனால வந்தது. அதுக்கப்புறம் எஃப்ஜே சுபிக்ஷா போட்டதுனால வந்தது. சபரியும் வந்து சுபிக்ஷா சபரிக்காக 2 ஓட்டு வந்துருச்சு, சுபிக்ஷாக்கெல்லாம் ஒரு ஓட்டு. ஸோ ஒரு ஓட்டு வந்தவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா கனி, அரோரா, சுபிக்ஷா, ஆதிரை, இவங்கெல்லாம் 4 பேருக்குமே ஒரு ஒரு ஓட்டு தான் வந்தது, கரெக்டாக வந்தாங்க. அப்படி ஒரு ஓட்டை விக்ரம் கேரா போட்டிருந்தா கூட, ஏன்னா எஃப்ஜேக்கு வேஸ்ட் பண்ண ஓட்டு சாண்ட்ராக்கு வேஸ்ட் பண்ண ஓட்டுலாம் போட்டிருந்தா கூட விக்ரம் வந்திருப்பான். இந்த இடத்துல சாண்ட்ரா ஆடின கேமும் தப்பு, கேம் தப்பு அப்படிங்கிறத விட நீங்களாம் சேஃப் கேம் தான் ஆடுறீங்க அப்படின்னு சொல்லணும். திருப்பி விக்ரம் குரூப்பையோ கனி குரூப்பையோ பகச்சிக்காம பார்வை வச்சு ஒரு கேம் ஆடிட்டு இருக்கா சாண்ட்ரா. அவ வந்து பாரு, அவளுக்கு வந்து நேற்று ரம்யா போகும்போது அந்த சீன் போட்டு அவ்வளோ பண்ணாலே அதுக்கப்புறம் இவளுக்கு வேலை செய்ய பிஏக்கு மட்டும் பார்வை கூப்பிடுறா. காலைல கூட எனக்கு உடம்பு முடியல, இதை செய்யணும், நேற்று பீரியட்ஸ்னு அந்த அம்மா சொல்லிட்டாங்களே, ஊருக்கே தெரிஞ்சு போயிடுச்சே, அப்போ வந்து வேலை செய்ய முடியல அப்படிங்கிற மாதிரி என்னால் இது செய்ய முடியாது பாரு, அது செய்ய முடியாது பாரு, நீ இதை பார்த்துக்கோ பாரு அப்படின்னும் போது இந்த பாரு பொண்ணு சாண்ட்ரா விஷயத்துல கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்டாண்ட் எடுக்கணும். ஆனால் மேபி இப்போதைக்கு கொஞ்சம் விட்டுருப்பா, அதுக்கப்புறம் விட்டு பிடிக்கலான்னு பாப்பான்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஏன்னா சேனலோட சப்போர்ட் அவளுக்கும் இருக்குன்னு பாருக்கு தெரியும், ஓகேவா? அப்படி இருக்கிற பட்சத்தில் பார்வை பிஏ மாதிரி தான் யூஸ் பண்ணுறாளே தவிர, ஆனால் அவள் புருஷன் வெளில வந்துட்டு பார்வால் தான் என் பொண்டாட்டி கேம் போகுது, பார்வா தான் என் பொண்டாட்டி வந்து என் பொண்டாட்டி மேனிப்புலேட் பண்ணுறான்னு அவன் சொல்லிட்டு திரிறான். ஏன்னா இவன் பொண்டாட்டிக்கு ஒன்றுமே தெரியாது, வாழைப்பழத்தை உரிச்சு கொடுத்தா கூட சாப்பிட தெரியாது உன் பொண்டாட்டிக்கு. சுபிக்ஷா டிவார்மிங் டேப்லெட் கொடுக்கலான்னு சொல்லுவா, அவளை ஸ்கூபி டூன்னு சொல்லுவா, என்னென்னவோ பேசுவா. அப்புறம் கழுத்தில் மிதிக்கலான்னு பாருவா, வெளில போய் பார்க்கணும் பாரு, கழுத்தில் மிதிக்கலான்னு சொன்னதே முதல்ல சாண்ட்ரா தான். ஆனால் வீக்கெண்டில் வந்து அப்படியே நடிச்சா ஒன்றுமே தெரியாத மாதிரி அப்படியே பதட்டத்தில் இருக்க மாதிரி பசங்கள்லாம் இந்த ஷோ பார்க்குறாங்க அப்படின்னு. ஏமா நீ பண்ணுற அக்லினஸ் இருந்தாம உன் பொண்ணு உன் பசங்க பார்க்குறாங்க, அம்மா முன்னாடி ஒன்று பேசுறாங்க பின்னாடி ஒன்று பேசுறாங்க, இப்படி வந்து சீன் போடுறாங்க அப்படின்னு சொல்லி உன்னோட இன்னொரு ஆக்டிங் வந்து உன் பசங்க பாக்குறாங்க அப்படின்றதையும் மண்டைக்குள்ள வச்சுக்கோ. நீ ஆடுற ஒரு அக்லி கேம். இதுல பார்வை வந்து ஒரு ட்ரம்ப் கார்டா யூஸ் பண்ணி அவ கேம் ஆடுறா அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல பாரு சாண்ட்ரா கூட இருக்கிறதுனாலே பாரு கேம் அஃபெக்ட் ஆகுமான்னு கேட்டா கண்டிப்பா அஃபெக்ட் ஆகும் தான் எனக்கு தோணுது. ஏன்னா சாண்ட்ரா மேல இருக்க கோவம்லாம் பாரு கூட அவ வந்துட்டு பட்டும் படாம அவ கேமுக்கு பண்ணும்போது அவ வந்து சரி ஓகே இல்லை திவ்யாக்கும் அவளுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு, இதுல வந்து நம்ம வந்து பட்டும் படாம இருந்துக்கலாம் தான் அவ இருக்கிறா. ஆனா சுத்தி இருக்க கண்டஸ்டன்ஸுக்கு அது பிடிக்கல அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல நாமினேஷன் ப்ராசஸ்லயா சாண்ட்ரா உருப்படியா செஞ்சாங்கன்னா லாஸ்டா போனது நாமினேஷன் ப்ராசஸ்ல சாண்ட்ரா தான் அப்படின்னு சொல்லும்போது இவங்க வந்து போட்டிருக்கணும். ஏன் கமருதீனை போட்டாங்கன்னே தெரியல. கமருதீன் சாண்ட்ராவை போட்டாரு, அதனால திருப்பி நீங்க போடுறீங்க அப்படின்னா எனக்கு புரியல. அப்போ உங்க கேமோட பெர்ஸ்பெக்டிவ் கமருதீனுக்கு கேம் புரிதலே இல்லைன்னு முதல்ல இருந்து தெரியும். அப்போ கமருதீன் போட்டதுனால நீங்க சாண்ட்ரா போடுறீங்கன்னா, சாரி சாண்ட்ரா வந்து கமருதீனை போடுறாங்க, இன்னொன்னு வந்துட்டு எஃப்ஜே போடுறாங்க. ஏன்னா எஃப்ஜே வந்து திவ்யா விஷயங்கள் நான் தான் சொல்றேனே அது கொஞ்சம் லிங்க் ஆகுதுன்னும் போது நீங்க பர்சனலுக்கு ஒன்று போட்டீங்க, இன்னொரு ஓட்டை நீங்க விக்ரம்க்கு போட்டிருக்கலாம். லாஸ்டா போறவங்க கையில அந்த நாமினேஷன் ப்ராசஸ்ன்றது அவ்வளோ பவரா கையில நிற்கும். அதனால தான் ஒவ்வொரு வாரம் பார்வை வந்து அந்த ஓப்பன் நாமினேஷன் அந்த ஃப்ரீஸ் அந்த பஞ்சாயத்துல வந்துச்சுங்களா, அதுல கூட பாரு தான் லாஸ்ட் அந்த நாமினேஷன் ப்ராசஸ்ல வரும்போது யார் அந்த ஓட்டுல வரலையோ அவங்கள தூக்கி போடணுன்ற ஒரு ஸ்ட்ராங்கான பவர் வந்து லாஸ்டா நாமினேட் பண்றவங்களுக்கு கையில இருக்கும்னா அந்த பவர் நேற்று இருந்துமே சாண்ட்ரா யூஸ் பண்ணாதுமே அவங்கள ஒரு சேஃப் கேமர் சொல்லும்போது வினோத்தும் ஒரு சேஃப் கேமர் தான் சொல்லுவாங்க, சரியான சுயநலவாதியுமே சொல்லலாம். நான் சொன்னேன் பாருக்கு வந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணாலும் இஷ்டமே கிடையாது. ஆனா ஏதோ ஒரு இடத்துல பாரு வந்துட்டு ஸ்ட்ராங் பிளேயரா தெரியுறாங்கன்னும் போது பாருவை பகச்சிக்கூடாதுன்னு நினைச்சான். ஆனா வீக்கெண்ட்ல பாரு திட்டு வாங்கினதுனால பாரு வந்துட்டு இப்போ வந்து நம்ம அந்த பக்கம் நின்னா நம்மளுக்கான சப்போர்ட் இந்த சைட் குரூப்பிசம் கிடைக்காதுன்னும் போது சேனலோட சப்போர்ட் விக்ரம்க்கு இருக்குன்னு அவன் கெஸ் பண்ணதுனால இப்போ வந்து விக்ரம் பக்கம் விக்ரம் வாழை பிடிச்சிட்டு vinoth வந்து நாமினேட் பண்ணானே தவிர கேம் புரிதல் அவனுக்கு இல்லை அப்படிங்கிறத விட கேம் புரிதல் இல்லைன்னா கூட உங்களுக்கு பரவாயில்ல, ஆனால் சேஃப் கேம் ஆடணும்னு டிசைட் பண்ணிடுறீங்க. தனக்கு எதிராக ஒரு பொண்ணு நிற்கக்கூடாதுன்றது மைண்ட் செட்டோட கேம் ஆடுறீங்க அப்படின்னு சொல்லும்போது அப்புறம் பாரு கேட்குறாங்க, எதுக்கு எனக்கு ஒரு ஓட்டு வேஸ்ட் பண்ண, 3 ஓட்டு, ஒரு ஓட்டு போட்டாலே நாமினேஷன் வந்துருவாங்க, 3 ஓட்டு எதுக்குடா அந்த பொண்ணு வேஸ்ட் பண்ணணும், எஃப்ஜே கேண்ட 4 ஓட்டு வேஸ்ட் பண்ணீங்க, விக்ரம்க்கு போட வேண்டியதானே, விக்ரம் வாழை பிடிக்கிறது, இதெல்லாம் விக்ரம் வாழை பிடிக்கிற சுபிக்ஷா விக்ரம் வாழை பிடிக்கிற கதை, vinoth Vikram வாழை பிடிக்கிற கதை, அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த கனி இந்த அரோரா இதெல்லாம் விக்ரம் வாழை பிடிக்கிற கதை அப்படின்னு சொல்லும்போது டோட்டல் இந்த வாரம் கேமையே வந்து ஸ்பாயில் பண்ணி விட்டதே வீக்கெண்ட்ல விஜேஸ் தான். இந்த கேம் இப்படி தான் போகணும், விக்ரம் சப்போர்ட் பண்ணி தான் போகணும், விக்ரம் தான் டைட்டில் வின்னர் ஆகணும், பார்வை அடிங்க, பார்வை நீங்கள் நாமினேஷனில் கொண்டு வாங்க, பார்வை நாமினேஷனில் கொண்டு வந்தால் நாங்கள் வெளில எடுத்துட்டோம்னா உங்களுக்கெல்லாம் ஸ்கோப்பு கிடைக்கும் அப்படின்னும் போது இந்த ஆப்பு அப்படியே வினோத்துக்கு திரும்பும். நீ எப்போ பார்வை அடிக்கணும், உன் ஃப்ரெண்டுக்கு மட்டும் நீ நியாயம் பேசுகிற, இல்லைன்னா ஃப்ரெண்டு நியாயம் கூட கேட்க மாட்டேற அப்படின்னும் போது அவளை மட்டும் அடிக்கிறேன்னு சொல்லும் போது ஏன் உனக்கு வீட்டில் வேற யாருமே உன் கூட கேம் ஆட உனக்கு போயிடுச்சு இல்லையா அப்படின்னு உனக்கு தான் ஒரு ஓட்டு போடுறதுக்கே ஒரு கூட்டம் இருக்கே, அது நீ கேம் ஆடுறியோ ஆடலையோ உன் டப்பா பாட்டுக்கோ உன் பாட்டு ஆடுறதுக்கோ உன் பாட்டு கேட்கறதுக்கோ ஒரு கூட்டம் இருக்கே அப்படின்னு சொல்லும்போது ஒரு பொண்ணு தனியாக நின்று கேம் ஆடுறா, அவ டேலண்ட்ல அவ ஆடுறா, அவ வாயை வச்சுக்கிட்டு ஆடுறா, என்னமோ ஒன்று பண்றான்னா நாமினேஷன் ப்ராசஸ்ல யோசிச்சு இன்னைக்கு கூட நாமினேஷன் ப்ராசஸ் சூப்பராக போட்டு 2 பேரையும் கொண்டு வந்தது அவ தான் அப்படின்னு சொல்லும்போது அந்த தெரவசும் துப்பும் உங்களுக்கு இல்லாததுக்கு அவளை போட்டியா பார்க்குற மனப்பக்குவமும் உங்களுக்கு இல்லாததுக்கு அவ மேல பொறாம தான் படுறீங்கன்னும் போது இந்த சீசன் டோட்டல் டாக்ஸிக் அப்படின்னு சொல்றதை விடவும் அந்த டாக்ஸிக்காக கொண்டு போறதுக்கு காரணமே ஹோஸ்ட் தான் அப்படின்னு நான் சொல்றேன். ஸோ முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க. நிறைய கமெண்ட்ஸ் வருது, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, thank you guys. நான் நிஜமாக சொல்கிறேன், நான் ஸ்டார்டிங்லேருந்தே பாருக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறத விடவும் பாரு பெர்ஸ்பெக்டிவ்ல இருக்கிற விஷயங்களை எடுத்து வைக்கிறேன். அந்த எந்த சேனலும் எடுத்து வைக்கிறதுல அவளுக்கான சில நியாயங்களும் இருக்குது அப்படிங்கிறத தான் நான் எடுத்து வைக்கிறேனே தவிர இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் நான் பாரு மேலே தப்பு இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. அகைன் அண்ட் அகைன் மற்றவங்க கிட்ட இருக்க தப்பை ஹோஸ்ட்டை அட்ரஸ் பண்ணாத பட்சத்தில் இவகிட்ட இருக்கிறத மட்டும் ஏன் நோண்டிக்கிட்டே இருக்கணும், இவளை மட்டும் குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்கணுன்றதை என்னோட பெர்ஸ்பெக்டிவை தவிர இதில் பாருக்கான நான் ஜால்ரா போடுறேன் அப்படிங்கிறத விடவும் பாருக்கான பெர்ஸ்பெக்டிவ்ஸை யாரும் எடுத்து வைக்கல, அதனால நான் எடுத்து வைக்கிறேன்.